ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, பூண்டு இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. இந்த மூணு பொருளை சாப்பிட்டாலே போதும், ஆண்களுக்கு நல்ல ஆண்மை சக்தி பெறுகிறதுக்கு இதில் அனைத்து மருத்துவ நன்மைகளும் இந்த மூணு பொருளை இருக்குங்க. ஒரு ஸ்பூன் அளவு வந்து நெய் எடுத்துக்கோங்க. இந்த மூணு பொருளையும் நெய்யில் போட்டு நல்லா வறுத்தெடுக்குங்க வறுத்தெடுத்துருக்கோங்க. ஒரு நாலு முந்திரி பருப்பு, ஒரு நாலு பாதாம் பருப்பு, ஒரு நாலு பூண்டு எடுத்துக்கோங்க. இதை ஒரு ஸ்பூன் நெய்யில் நல்லா பொன்முருவலாக வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. இதை எப்போ சாப்பிடணும் அப்படின்னா ஆண்கள் வந்து நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டாங்க அப்படின்னா ஆண்மை சக்தி வந்து பல மடங்கு வந்து அதிகரிக்குங்க. உடம்பு எப்போதுமே ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக இருக்கும். நரம்பு தளர்ச்சி பிரச்சனையை முற்றிலுமாக போக்கக்கூடிய தன்மை இந்த மூணு பொருட்களுக்குமே இருக்குதுங்க. இதில் மூணுலையுமே வந்து மருத்துவ தன்மைகளும் ஊட்டச்சத்துக்களும் அதிகமாக இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் எடுத்துக்கிறதுனால உங்களுக்கு நரம்பு தளர்ச்சி வந்து அதிகமாக வர்றது, அதாவது நரம்பு தளர்ச்சியை முற்றிலுமாக போக்கி நரம்பை வந்து நல்லா வலுவாக உறுதி வாய்ந்ததாக மாற்றுறதுக்கு தன்மை இதில் இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இதயத்தை ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கும் இது உதவுது. இதயத்தில் படிஞ்சுள்ள கெட்ட கொழுப்புகளை அகற்றி இதயம் நல்லா செயல்படுறதுக்கு உதவுதுங்க. ஆண்கள் இதை சாப்பிட்றதுனால நரம்பு தளர்ச்சி நீங்கி தாது பலம் வந்து உண்டாகும். விந்தணுக்களோட எண்ணிக்கையும் தரத்தையும் வந்து அதிகரிக்கும். பெண்களுக்கு கருப்பையில் உள்ள நச்சு கிருமிகளை நீக்கி கருப்பை வந்து உறுதி வாய்ந்ததாக மாறுறதுக்கு இந்த மூணு பொருளுமே உங்களுக்கு வந்து ரொம்பவே அற்புதம் செய்யக்கூடியதுங்க. ஆண்மை சக்தி பல மடங்கு அதிகரிக்கும். ஆண்மை சம்பந்தமான பிரச்சனை இருக்கிற ஆண்கள் இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய்யில் இந்த மூணு பொருளையும் நாலு நாள் அளவு எடுத்துக்கோங்க. இது முந்திரி பருப்புனாலும் பாதாம் பருப்புனாலும் பூண்டு நாள் எடுத்து நெய்யில் வ புன்முறுவலாக வறுத்து நீங்கள் சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. ஆண்மை சம்பந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை முற்றிலுமாக போக்கி ஆண்மை சக்தியை வந்து பல மடங்கு அதிகரிக்கும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு விந்தணுக்களுடைய எண்ணிக்கையும் தரத்தையும் கூட்டு கூட்டி கொடுக்கும். விந்து வந்து முந்துதலை வந்து தடுக்கும். விந்து கெட்டிப்படும். உங்களுக்கு தாம்பத்திய உறவு வந்து நீண்ட நேரம் இருக்கிறதுக்கு இது அதிகமாக அவங்களுக்கு வந்து முற்றிலுமாக வந்து அதிக நேரம் ஈடுபடுறதுக்கு உண்டான அனைத்து சக்திகளையும் உடல் சக்தியும் மனசக்தியும் தரக்கூடியது தான் இந்த மூணு பொருளும். ட்ரை பண்ணி பாருங்கள். நைட்டு தூங்க போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இதை சாப்பிடுங்க. ஆண்கள் ரொம்பவே நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.